வணக்கம் மக்களே, சாயங்காலம் பூ பறிக்க வந்திருக்கோம். மாலை வணக்கம். என்னென்ன பூக்கள் எல்லாம் கிடச்சிருக்குன்னு பறிச்சிட்டு காட்டேன். சங்கு புஷ்பம் பாருங்க. டெய்லி டெய்லி இந்த பூக்களெல்லாம் பறிக்கிறது தான், பூக்களை பார்த்து வீடியோ எடுக்கிறது தான் எனக்கு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி. பொழுதுபோக்குன்னா நமக்கு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சி இருந்திருந்து போர் அடிக்கும் பார்த்தியலா, அது மனசு கஷ்டமாக இருக்கும். இதுன்னா வெளியே வந்து நம்ம மாடியில் வந்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றினோம், செடிகளுக்கு உரம் கொடுத்தோம், பூக்களை பறித்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து பார்க்க வர்றது. வெளியில் பெய்யாச்சுன்னா வெளியில் ஆளுகள்கிட்ட கோழை குண்டணி பேசணும் அப்படின்னு எல்லாம் வேண்டாம் பார்த்தியலா. இதுன்னா நம்ம மாடியிலே நமக்கு நம்ம வீட்டுக்குள்ளாலே நம்ம வேலை நடந்துகிட்டே இருக்கும். யாருக்கிட்டேயும் போய் எதுவுமே பேச பேசினோம் எடுத்தோம் அந்த பிரச்சனைக்கு நம்ம ஆளாகாண்டாம் பார்த்தியலா. அதனால தான் சாயங்காலம் நேரம் கிடைக்கும்போது மாடியில் வந்து கொஞ்சம் நேரம் செடிகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு செடிகளுக்கு தண்ணியும் ஊற்றிக்கிட்டு பூக்களையும் பறிச்சிட்டு பூக்களையும் பறிச்சுக்கிட்டு அப்படி கொஞ்சம் மாடியில் இருந்து காற்றோட்டமாட்டு இருந்துக்கிட்டு அங்கே போகிறது பார்த்துடுங்க. அதுக்காக தான் மாடியில் வந்து பூக்கள் பறிக்க வாரது. வாழ்க்கையில் மனுஷன் வாழும்போது நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும் பார்த்துடுங்க. வாழ்கிற காலம் அவ்வளவும் யாருக்குமே தீங்கு நினைக்கக்கூடாது, கெடுதல் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்க, நான் மாடிக்கு வரும்போதெல்லாம் இவன் என் கூடயே வந்துடுவான் பாருங்க. நேற்றைக்கு நான் வீடியோவில் காட்டினேன் பாருங்க. ம் பார்த்தீங்களா பாருங்க. சாயங்காலம் சாயங்காலம் பூத்துக்கிட்டு காலையில் நான் வரதுக்கு மாடிக்கு வர்றதுக்கு முன்னால் விழுந்து போயிடும். இல்லை குச்சாண்டி குட்டி, எங்கள் அம்மா குட்டி, அம்மா குட்டி பாருங்க, எங்கள் குழந்தை குட்டிகளா பார்த்தீங்களா. எல்லாரும் நம்ம மாடிக்கு வந்த உடனே நம்ம கூட வந்து காலை சுரண்டுவாங்க, கையை சுரண்டுவாங்க. இங்கே பாருங்க ஒரு ஆள். இங்கே பாருங்க ஒரு ஆள் மேடையில் ஏறி இருக்கார் பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இவங்களையெல்லாம் பார்த்து இவங்களையும் இந்த பூக்களையும் செடிகளையும் பார்த்து தான் மனசுக்கு ஒரு சந்தோஷமான மன அமைதி கிடைக்கும் பார்த்துடுங்க. இவங்களையெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து மனுஷனுக்கு எல்லாமே எல்லா மனுஷனுக்கும் நம்ம நல்லது நினைக்கணும்னு நல்லது செய்யணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் மனுஷங்க அப்படி இல்லை பாருங்க. ஆனால் இந்த வாயில்லாத பூச்சிகள் இருக்கே, அதுகளுக்கு இருக்க பாசம் மனுஷனுக்கு இல்லை பாருங்க. மனுஷனுக்கு எவ்வளவு செய்தாலும் செய்ததுக்கு ஒரு நன்றியுமே இல்லை. அதுகளுக்கு ஒரு நேரத்தை சோறு கொடுப்போம். அந்த சோறை சாப்பிட்டுட்டு அதுகளுக்கு இருக்க பாசம் நம்மளை கண்ட உடனே வந்து நம்மக்கிட்ட வந்து அன்பாட்டு அதுகளுக்கு தலையை தடவுவதுக்காக வரம் பார்த்துடுங்க. ம் இன்றைக்கி சாயங்காலம் பாருங்க, அழகான கும்முன்னு ஒரு பூவும், சந்தன கலர் செம்பருத்தி, ரோஸ் கலர் செம்பருத்தி, சங்கு புஷ்பம், வெள்ளை சங்கு புஷ்பம், நித்த நித்தம் போக்குற நித்திய மல்லி, மல்லிகை. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இன்றைய பூக்களும் எங்கள் வீட்டில் உள்ள ஜீவராசிகளும். வணக்கம்.